Dear in Christ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஏழு வார்த்தைகளை பேசப்போகிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை, ஆசீர்வாதங்களை, சமாதானத்தை கொண்டு வரும். கண்டிப்பாக ஏழு வார்த்தைகளை கேளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஒருவேளை வாழ்க்கையில் ஒரு சரியான நிலையில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால், ஒரு மேன்மை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால், அற்பமாய் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால், கர்த்தர் உங்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீங்கள் வாழ்ந்திருக்கவும் சுகித்திருக்கவும் மேன்மையான இடங்களில் நிலைத்து நிற்கவும் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை என் கர்த்தர் மாற்றி நல்ல சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களால் பிள்ளைகளை திருப்தியாக்குவதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுடைய பிள்ளைகள் கண்டிப்பாக அவர்கள் அவர்கள் குடும்பத்திற்கு, சமுதாயத்திற்கு, சபைக்கு ஒலிவ மரக் கன்றுகளைப் போல நல்ல ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய் இருக்க கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை என் பிள்ளை அப்படி இல்லை என்ற அங்கலாய்ப்போடு கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை உங்கள் பிள்ளைகளையும் நல்ல ஒரு செழிப்புள்ள வாழ்க்கை வாழ, சமாதானமுள்ள வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை வாழ, எந்த கெட்ட பழக்கங்களும் இல்லாதபடிக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்ற வார்த்தையின்படி உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய், அநேகரை வழிநடத்துகிற பிள்ளைகளாய், அநேகருக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் உருவாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை கர்த்தர் ஆபிரகாமின் பிள்ளைகளாகிய எனக்கும் உங்களுக்கும் இதே உடன்படிக்கையை கர்த்தர் செய்ய அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வார்த்தையை தேவன் கொடுக்கும்போது அதை கண்டிப்பாக நிறைவேற்றவும் தேவன் செயலை, திட்டங்களை, கிரியைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது மேன்மை இல்லாமல் இருக்கலாம், அநேகரை ஆசீர்வதிக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய் மாற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சோர்ந்து போக வேண்டாம். தைரியமாய் நம்பிக்கையாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையில் உண்மையும் உத்தமமாய் நீங்கள் செய்யும்போது தேவன் தன்னுடைய திட்டத்தையும் தரிசனத்தையும் அவர் நிறைவேற்ற சித்தமுள்ளவராயிருக்கிறார். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஈசாக்குக்கு வாக்கு பண்ணின தேவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் ஏன் உங்களையும் அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். பஞ்ச காலத்தில் விதை விதைத்த போது எப்படி நூறு மடங்கு பலனை ஈசாக்கு பெற்றுக்கொண்டாரோ அதே பிரகாரமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வறுமையான சூழ்நிலைகள், வியாகுலமான சூழ்நிலைகள், வேதனையான சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி நீங்கள் செய்யும் கையிட்டு செய்யும் காரியங்களில் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஒரு அற்புதத்தை செய்ய கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். கலங்கவே வேண்டாம், பயப்படவே வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பதை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு கூட எல்லா காரியங்களையும் தைரியமாய் செய்யும்போது கர்த்தர் அப்படியே அதை வாய்க்க செய்வார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். ஆமேன். கர்த்தர் ஒரு நாளும் அழைத்த தேவன் அவர் கைவிடுவதே இல்லைங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களை நடத்த அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறார். அவரிடத்தில் உங்களை குறித்ததான திட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போகாதீங்க. ஒருவேளை அங்கலாய்ப்போடு என் வாழ்க்கையில் நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன் என்ற எதிர்பார்ப்போடு கூட, கலக்கத்தோடு கூட ஒருவேளை இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்த திட்டம் வைத்திருக்கிறார். ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடிய சூழ்நிலையில், இல்லை பாதியில் நிற்கக்கூடிய சூழ்நிலையில், கைவிடப்பட்ட சூழ்நிலையில் நிற்கக்கூடிய சூழ்நிலையை கர்த்தர் உங்களுக்கு உருவாக்க மாட்டார். யோசேப்பு யோசுவாவோடு பேசின தேவன், நான் உன்னோடு கூட இருந்து நான் உன்னை வழி நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். தேவனை மட்டுமே சார்ந்து வாழ பழகுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களை நித்தமும் வழிநடத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று வேதம் சொல்கிறது. ஆமென். எது நடந்தாலுங்க, அது தீமையாக இருந்தாலும் சரி, நன்மையாய் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். என் தேவன் அனுமதிக்காமல் எப்படி யோபுவின் வாழ்க்கையில் தேவன் தீமையை அனுபவித்தாரோ அனு அனுமதித்தாரோ அதே போல என் வாழ்க்கையில் ஒருவேளை தீமைக்கு ஏதுவான காரியங்கள் வந்தாலும் நான் அதை தேவன் எனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே மாற்றுவார் என்கிற நிச்சயத்தோடு கூட காத்திருக்கிற பிள்ளைகளாய், தேவனை மட்டுமே சார்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க கர்த்தர் நீர் எனக்கு பலனை கொடுங்கப்பா. தீமையை பார்த்து நான் சோர்ந்து போயிடாதபடிக்கு எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கையான அப்பா வார்த்தையை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க. நான் அதை மேற்கொண்டு வெற்றி பெற கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க. ஒருபோதும் நான் தேவனை துக்கப்படுத்துகிற பிள்ளையாய் இருந்து விடாதபடிக்கு கர்த்தர் என்னை பாதுகாத்து கொள்ளுங்க. வசனம் சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆமென். நம்ம தேவன் நம்மோடு கூட இருக்கிறாருங்க. எல்லா சூழ்நிலையிலும் தேவன் எவ்வளவு பெரிய போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் நம்மோடு கூட ஒரு தேவன் இருக்கிறார். என் இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். ஒருபோதும் நீங்கள் பயப்படவே வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, உத்தமனுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறார். உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறார். அதனால் உங்கள் கரம் தேவன் கரத்தோடு கூட இணைந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் எல்லா சூழ்நிலையிலும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வார்த்தையின்படி கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்ற வார்த்தையின்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்தார்கள் என்ற வார்த்தையின்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற சத்தியத்தின்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்க குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவார். God God.